காலியில் நேற்று மாலை மீண்டும் கனமழை, வெள்ளத்தில் மூழ்கியது நகரின் முக்கிய பகுதிகள். திடீரென உருண்டு விழுந்த பாறை, அவசரமாக வெளியேற்றப்பட்ட மக்கள். மலையகத்தில் தொடரும் பதட்ட நிலை. பாறை ஒன்று சரிந்து விழுந்ததால் பதுளை மாவட்டத்தின் ஹல்துமுல்ல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மாலதோல பின்னலந்த பகுதியில் வசிக்கும் ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோரு பேர் நேற்று காலை அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் பசறையிலிருந்து மடல் சீமை ஊடாக எக்கிரிய மற்றும் பிட்டமாருவ செல்லும் பிரதான வீதியில் குருவிக்கொல்ல இருபத்தி நான்கு கிலோமீட்டர் கல்லுக்கு அருகாமையில் பாரிய கல்லொன்றும் மண்மேடும் சரிந்து வீதியில் விழுந்தமையினால் குறித்த வீதியின் ஊடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. வீதியில் விழுந்தது பாரிய கல் என்பதால் அதை அகற்றுவதற்கு இரண்டு மூன்று நாட்கள் செல்லக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் நிவாரணங்களை கொடுத்து முடிக்க வேண்டும், ஜனாதிபதி அதிரடி உத்தரவு. அனர்த்தத்தினால் சேதமடைந்த வீடுகளை சுத்தம் செய்வதற்கான கொடுப்பனவு மற்றும் வீட்டு உபகரணங்கள் கொள்வனவிற்கான கொடுப்பனவுகளை டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் வழங்குங்கள். ரீபில்டிங் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் மக்களின் வாழ்க்கை தரத்தை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே அதிகாரிகளுக்கு இந்த உத்தரவுகளை ஜனாதிபதி பிறப்பித்துள்ளார். மகளின் கண்முன்னே உயிரிழந்த தாய், யாழ்ப்பாணத்தில் சோகம். மோட்டார் சைக்கிளில் கோயிலுக்கு சென்ற வழியில் நடந்த சம்பவம். மூளாய் பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய எஸ் வரதராணி என்பவரே விபத்தில் உயிரிழந்தவராவார். தாயும் மகளும் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்த வேளை அவர்களுக்கு எதிரே வந்த கழிவகற்றும் வாகனம் ஒன்றை முந்திக் கொண்டு வந்த மற்றொரு மோட்டார் சைக்கிள் தாயும் மகளும் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற மகள் வீதியின் ஒரு பக்கமாக விழ பின்னால் அமர்ந்து பயணித்த தாயார் வீதியின் நடுப்பகுதியில் விழுந்துள்ளார். அப்போது எதிரே வந்த கழிவகற்றும் வாகனம் தாயார் மீது ஏறியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
நாட்டில் இன்று பல பகுதிகளில் மழை பெய்யும் சாத்தியம். வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று காலை அறிவிப்பு. கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. கண்டி, நுவரேலியா மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை நீடிப்பு. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவிப்பு. கண்டி மாவட்டத்தின் தொலுவ, உடுதும்பர, மினிப்பே மற்றும் மெததும்பர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் மத்துட்ட, நில்தண்டாகின்ன, வலப்பனை மற்றும் ஹங்குரன்கெத்த ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தகரம் இல்லை, அண்டர்வேர் தருவதற்கு கூட தர நாட்டில் பணம் இல்லை. சபையில் அனுர அரசாங்கத்தை கிண்டல் செய்த Arjuna MP.
ලොක්කා එනකොට අපි එළියට යනවා. හැබැයි අපේ ජනාධිපතිතුමා එනකොට මට අහන්න කැමැති මගේ ගෙදර තියෙන තහරන් දෙකට ලක්ෂ විස්සක් ගන්න පුළුවන්ද කියලා. අයියනේ ඔය රට ඔච්චර බොරු කියන්නේ. ඕගොල්ලෝ මට එකක් කිය තව එකක් ඇහුන්නේ නෑ. නයිට්ලා පොයින්ට් වෝටර් එකක් අරගෙන මට කතා කරන්න. හරිද? ලැජ්ජාවේ බෑ. තහරන් නෙවෙයි අන්ඩර්වෙයාර් දෙන්නත් සල්ලි නෑ මේ රට. ඒක මතක තියාගන්න. තමුන්නාසත් අන්ඩර්වෙයාර් නැතුව ඇවිල්ලා තියන්නේ. මෙතන කවුරු හරි බුද්ධාගම ඉන්නවා නම් අතෝසන්න කියන්න කරුණා කරලා. මම හින්දු. මම දෙමළ. හැබැයි මම අනිත් ආගම් වලට ගිහිල්ලා වැදලා මේගොල්ලෝ විශ්වාස කරන එක මේ ඉන්නේ තව මන් මන් කියටත් කැමති නෑ. මේ පුදු පුදු පිළිමට බලලා කිව්වා මේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික වැඩ කියලා. ඒ වගේ රට, ඒ වගේ තත්ත්වයට අපේ සිංහල රට, දෙමළ රට, මුස්ලිම් රට ලස්සන රටක් තල්ලු කර කර යනවා මේ කරු මූලාසන මන්ත්‍රීතුමා. තව එකක් කියන්න තියෙන්නේ ඩොක්ටර් බෙල්ලනගා.
அரசாங்கத்தினால் வழங்கப்படும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவானது பாதிக்கப்பட்ட மக்களில் அறுபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஆறு சதவீதமானோருக்கு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தின் உதவி செயலாளர் முனசிங்க தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட ஆறு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து வீடுகளில் கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டிய தகுதியான வீடுகளாக நான்கு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு வீடுகள் கணக்கிடப்பட்டுள்ளன என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் சுவர் இடிந்து விழுந்து சிறுவன் உயிரிழப்பு. முல்லைத்தீவு விசுவமடுவை சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குடும்ப வறுமை காரணமாக வேலைக்கு வந்த சிறுவன் குருநகர் பாசையூரில் பழைய வீட்டினை இடித்துக் கொண்டிருந்தார். இதன்போது ஒரு பக்க சுவரினை இடித்துவிட்டு அந்த சுவர் விழப்போகின்றது என அறையின் உள்ளே ஓடியுள்ளார். இதனை அடுத்து மற்ற சுவர் அவர் மீது விழுந்ததில் சம்பவ இடத்திலேயே சிறுவன் உயிரிழந்துள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் நாளை இலங்கை வருகை. ஒருநாள் விஜயமாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கொழும்பு வருகின்றார். இலங்கை தலைவர்களை சந்தித்து பேசும் அவர் கொழும்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்பினரை ஒன்றாக சந்திக்கவிருக்கின்றார் என தெரிய வந்துள்ளது.
கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நான் வீதியிலே, அதாவது நான் பயணிக்கும் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது ஒரு ஏழை தாய் என்னை மறித்து கேட்டார். தனது மகள் பண்டாரிக்குளம் விபுலானந்த கல்லூரியிலே உயர்தரத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருப்பதாகவும் அந்த பாடசாலையிலே உயர்தரம் ஆரம்பித்து நான்கு நான்கு மாதங்கள் முடிவடைந்து இதுவரையும் இரசாயனவியல் பாடத்திற்கு ஆசிரியர்களை வழங்கவில்லை. அதற்கான காரணத்தை அவர் சொல்லும் போது எனக்கு இதயமே நின்றுவிடும். சித்தி அடையாமல் செய்வதற்காக சில வசதி படைத்த பெற்றோர் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அவர் சொன்னார், பற்றிக்ஸுக்கு பற்றிசுக்கு பத்து லட்சம் கொடுத்திருக்கிறார்கள் ஒரு மாணவியினுடைய தந்தை. ஆகவே முதலாம் தவணைக்கு ஒருபோதும் இரசாயனவியல் பாடத்திற்கு ஆசிரியர் வரமாட்டார் என்று. அப்போதுதான் நான் சிந்தித்தேன். கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக பற்றி நிரஞ்சன் அவர்களிடம் இந்த பாடசாலையிலே இரசாயனவியல் பாடத்திற்கு ஆசிரியர் இல்லை, அதற்கு ஒரு மாற்றீடை நான் தெரிவித்திருந்தேன். செட்டிகுளத்தில் இருக்கின்ற அல் ஹாமியா என்னும் பாடசாலையிலே ஒரே ஒரு மாணவர் தான் இருக்கின்றார், அங்கே ஒரு இரசாயனவியல் ஆசிரியர் இருக்கின்றார். ஆனால் இந்த பண்டாரிக்குள பாடசாலையிலே, பண்டாரிக்குளம் விபுலானந்தா கல்லூரியிலே எழுபத்தைந்து மாணவர்கள் கல்வி கற்றிருக்கின்றார்கள். அந்த பாடசாலைக்கு ஆசிரியரை நியமிக்காததற்குரிய காரணம் அந்த ஏழை தாய் சொல்லிய அதே காரணத்தை என்னால் உறுதிப்படுத்த முடிந்தது. அது தொடர்பாக அந்த ஏழை தாய் கேட்டதற்கிணங்க வவுனியா வலய வலய கல்வி பணிப்பாளரிடம் நேற்றைய முன்தினம் நான் தொலைபேசியில் கேட்ட கேட்டபோது அவர் சொன்னார், கல்வி அமைச்சின் செயலாளர் தான் அதை நியமிப்பது அவருடைய கடமை என்றும் மிக விரைவிலே அந்த வெற்றிடம் நிரப்பப்படும் என்றும். ஆனால் நான் ஊகித்துக் கொண்டேன், முதலாவது தவணை மிக விரைவில் அதாவது முடிவடைந்து விட்டது. முடிவடைந்தால் இரு நான் நினைக்கின்றேன் இரண்டாவது தவணைக்கும் ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கினால் அந்த வசதி படைத்த மாணவியின் தந்தை இரண்டாவது தவணைக்கும் அங்கே ஆசிரியர் நியமிக்கப்பட மாட்டார்கள். ஆகவே அதிகாரிகளே, கொஞ்சம் சிந்தியுங்கள். ஏழைகளின் செல்வம் கல்வி.
பெண்களினுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு கல்வி, வசதி படைத்தோரின் அணிகலன் தான் கல்வி. ஆகவே ஏழைகளின் செல்வத்தில் விளையாடாதீர்கள். எமது அரசாங்கத்திலே தற்போது இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் இங்கே இருக்கின்ற அரச அதிகாரிகளை விட திறமையான அறிவுள்ளவர்கள் தான் இருக்கின்றார்கள்.